Let's turn our Bibles to Proverbs. I sincerely advise you people to read Proverbs. It's a wonderful book. A lot of practical things. It's not written by Solomon. A lot of people think it's, it's written by Solomon, but it's written by God. God's way, everybody, even Matthew who wrote the book, Mark, Luke, எல்லாமே ஆவியானவர் நடத்ததான் எழுதப்பட்டது. இந்த புக்கும் சாலமனை யூஸ் பண்ணார் ஆண்டவர். ஆனால் அவருடைய காரியத்தை அவர் மூலமாக பேசினார். Let's turn our Bibles to நீதிமொழிகள், Proverbs third chapter first verse.
என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருகப் பண்ணும்.
போதும். ஒன்று வந்து இந்த வசனம் என்ன சொல்லுது? What we have to do. ரெண்டாவது வசனம் அவைகளால் வருகிற ரிசல்ட். ரெண்டாவது அவைகளை நாம் எப்படி செய்யணும். மூணாவது வசனம். இல்லை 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 இப்போ படிக்க வேணாம், நான் சொல்கிறேன், சொல்லிகிட்டே போகிறேன் நான்.
கிருபையும் ச-
நாலாவது வசனம் வந்து அதனால வர ரிசல்ட். திருப்பியும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். எட்டாவது வசனத்துலேருந்து ரிசல்ட். தியானிக்க வேண்டிய, நம்ம தியானித்து படிக்க வேண்டிய பாடம் இது. ப்ராக்டிக்கலாக நடக்குதா? நடக்குது. இன்றைக்கி உலகம் சீர்கெட்டு போயிருக்குது. அது காரணமே இது தெரியாது நம்மளுக்கு. என் மகனே அப்படின்னு இங்கே யார் சொல்கிறது? God is calling us sons. Old கவனண்ட்டில் he was called God. New கவனண்ட்டில் we are made eligible by Jesus Christ to call him Father. அப்பா. என் மகனே, என் போதகத்தை மறவாதே. அதாவது இந்த பூமியில் எப்படி வாழ்றது. The Creator is telling how to live in the earth. நம்ம மன போன போக்கில் வாழலாம். Let's turn our Bibles to இதே எக்லிசியாஸ்டிஸ், பிரசங்கி பதினோராம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
வாலிபனே, உன் இளமையில் சந்தோஷப்படு.
ம் ஆ வாலிபனே உன் இள வயதில், இள வயதில் தான், கிழ வயசில் சந்தோஷப்பட முடியாது, இள வயசில் தான் சந்தோஷப்படணும். ஆ
உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும்.
இருதயத்தில் பூரிப்பாயிரு. ஆ
உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட.
ம் நட. ஆனால் it's giving permission. God has given us permission, but he will judge us. ஆ
ஆனாலும் இவைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. There is an end for all the our whatever things we do. There will be a judgment that will be coming from God. And you know, when the fallen angels were there, அவங்க உழுது போன போது அவங்க மன்னிப்பு கேட்டபோது கர்த்தர் மன்னிக்கல. மனுஷனுக்கு ஒருத்தனை மன்னிப்பு கொடுத்துருக்காரு. இப்போ இந்த இடத்துல போட்டிருக்கு, வாலிபனே, இந்த வசனத்தை படிக்கிறவங்களா நீ மரணம் போல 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 போன போக்குனா நான் இஷ்டம் போல நடப்பேன்றது இல்லை. பின்னாலே ஒரு காஷன் வேர்டு ஒன்று கொடுக்குது, நீ ஜாக்கிரதையாக இரு. There is a person வாட்சிங் யூ. நம்ம நிறைய நிறைய வாலிபர் பிள்ளைகள் நினைப்பாங்க, அப்பா அம்மா பார்க்கல, இல்லாட்டி யாரும் கவனிக்கல நம்மளை அப்படின்னு நினைப்பாங்க. But there is one person வாட்சிங், that's God. Our he is வாட்சிங். உன் கண்ணில் அவர் தோன்றதெல்லாம் செய். எப்பவுமே go to the first thing, Genesis. ஜெனசிஸில் வந்து கர்த்தர் சொன்னார் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஆதாமே, நான் அது அது நிறைய பேருக்கு உங்களுக்கு புரியல நான் என்ன சொல்ல வரேன்னு. நான் உன்னை போலவே ஒரு கிரீச்சரை படைச்சிருக்கேன். அது பேர் சாவு, டெத். அது பேர் டெத். பின்னாடி வெளிப்படுத்தின விசேஷத்தில் வருது, மரணமும் பாதாளமும் அழிக்கப்பட்டுச்சு. மனுஷனுக்கு விரோதி டெத். ஏன்னா he terminates. ஆதாமே, so long as you don't go near the tree. இங்கே tree is not the matter, it's obedience. Obedience is the matter. நான் சொல்கிறத கேட்டு நடப்பா, ஆனால் I given you free will. நீ எப்படி வேணால் நடக்கலாம். அதான் இங்கே போட்டுக்குது, வாலிபனே உன் இளம் வயதிலே இளமையிலே சந்தோஷப்படு. திருப்பி இளமை வராது, இருபது வயசு வராது யாருக்கும். ஆனால் இருபது வயசுக்கு உள்ளப்பட்டவங்க இருபது வயசு வர வர சந்தோஷப்பட்டுருங்க. ஆனால் ஒருத்தன் தண்ணி அடித்து குடிக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுத்தான்னா அதான் சந்தோஷம் நினச்சின்னா அது மாதிரி முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. That's not enjoyment. உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாகட்டும், சந்தோஷப்படு.
இன்னொன்று போட்டிருக்கோம், உன் வாலிப நாயத்திலே உன் சிருஷ்டிகரை நினைன்னு போட்டிருக்கோம். அடுத்த பன்னெண்டாவது பன்னெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னா, நீ இதை இது இந்த வசனத்தையும் ஜெனசிஸையும் கம்பேர் பண்ணுறேன், கொண்டு வர்றேன். கர்த்தர் ஆதாமுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன், அவருடைய மகன், தேவனுக்கு மகன் ஆதாம், அவனுக்கு கொடுக்குறாரு, நீ என்ன பண்ணிக்கோப்பா, ஆனால் எல்லாத்தையும் சாப்பிடு, ஆனால் இந்த மரத்தில் ஒன்றையும் சாப்பிடாத. That's command. கமாண்டோட இன்ஸ்ட்ரக்ஷன், அட்வைஸ் இப்படியும் எடுக்கலாம். ஆனால் that fellow was good until he listens to the voice of the woman. இப்போவும் திருப்பி நான் சொல்கிறேன், அவன் அந்த ஸ்திரியானவள் அந்த பழத்தை பறித்து கொடுக்கும்போது அவன் சொல்லியிருக்கலாம், நோ, எங்கே ப எங்கே பறிச்சுட்டு வந்த இதை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கலாம். கேட்கல. For God so love the world நம்ம சொல்கிற மாதிரி Adam so love the his wife, he disobeyed God. அது ரிசல்ட் என்னது? மரணம். இப்போ என்ன நடக்குது? அங்கே கர்த்தர் சொன்னார். இதே இதில் இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, ஆகாபை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, நான் சொன்னதை காட்டிலும் உன் மனைவியின் பேச்சை நீ கேட்டியே. நான் பொம்பளைங்களுக்கு எதிரி இல்லைல்ல, நம்ம ஆர்கனைசேஷனில் ஃபுல் நிறைய பேர் பெண்கள் இருக்காங்க. ஆனால் இங்கே listening to the voice of the Lord God, அது வைசி வாய்ஸாக இருக்கணும். Spouse listening to to the other spouse rather than God. கர்த்தர்னை எதுக்காக என்னை படைச்சார்? What is the purpose and எதுக்காக வந்தார்? இந்த இதுதான் அவன் கேட்டிருக்கலாம், ஆனால் கேட்கல. கண்ணை மூடிட்டு வாங்கி தின்னுட்டான். இன்றைக்கி நம்ம எத்தனை பேர் அதை செய்கிறோம்? Are we reasoning it out? Are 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 we going back to the word and telling whether it's right or wrong? மனைவிதான், ஆனாலும் செய்கிறது ரைட்டா ராங்கா அப்படின்னு ஆதாம் செய்தாரா? செய்யல. ரிசல்ட்டு சாப்பிட்டார். இப்போ now comes the question of, ஆனால் ரொம்ப ரீசனிங்காக தான் கொடுக்கும் பிசாசு கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன்லாம் பயங்கரமாக கொடுப்பான். ஆனால் உன் மனைவி சொல்றதை நீ கேட்காம நீ யாரு சொல்றதை கேட்ப? இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் வரும். நீ ஒரே ஒரு ஆள் கேள்வி கேட்கணும், அது யாருன்னா கர்த்தர். ஏன்னா ஃபர்ஸ்ட் வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி அதுதான். இதே ஒரு நல்ல ஸ்திரீ இருந்தாங்க, சாம்சனோட அம்மா. அந்த அம்மா வந்து கேட்டாங்க, ஏஞ்சல் ஆஃப் the Lord வந்து, அதை இயேசு கிறிஸ்து வந்து சொன்ன உடனே டப்புன்னு ஓடி போய், ஐயா கொஞ்சம் இருங்க, நான் போய் என் வீட்டுக்காரரை கூப்பிட்டு வரேன், எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் வீட்டுக்காரரை கூப்பிட்டு வந்துட்டாங்க. அவன் கேள்வி மாறி மாறி கேட்குறான். கடைசியில் கேட்டான், உங்கள் பேர் என்னன்னு கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், உன் என் பேரை கேட்குறது நீங்கள் என்ன, என் பேர் அதிசயம்னாரு. யார் அதிசயமானவர்? Jesus Christ. According to Isaiah, prophet Isaiah, Matthew gospel, அதிசயமானவர்.